அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, முன்ஜென்ம பாவ வினைகள், தீய கர்ம வினைகள் ஒரு மனிதனை முன்னேற்றத்தை தடுத்து அவனுக்கு பிரச்சனைகளை உண்டாக்கும். இது நீங்கள் நிறைய ஜோதிடர்கிட்ட இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்ஜென்ம பாவம், உங்களது தீய கர்ம வினை உங்களுக்கு எந்தவித முன்னேற்றத்தையும் தரமாட்டேங்குது அப்படின்னு ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. இதெல்லாம் நிச்சயமான உண்மை. இப்போ இந்த ஆடியோவில் இந்த முன்ஜென்ம பாவங்கள், தீய கர்ம வினைகள் உங்களை அண்டாமல் இருக்க அல்லது உங்களை விட்டு விலகி ஓட ஒரு அற்புதமான சூட்சமம் சொல்ல போகிறேன். ரொம்ப எளிமையான சூட்சமம். இந்த சூட்சமத்தை கேட்டுட்டு இப்படி ஒரு சூட்சமம் இருக்கான்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ அருமையான ஒரு சூட்சமம். நம்பிக்கையோடு செஞ்சால் நிச்சயமாக நல்ல பலன் உடனே கிடைக்கும். என்ன சூட்சமம் தெரியுமா? உங்களுக்கு தெரிந்த பெண் பிள்ளையை பெற்ற குடும்பம், அதாவது 3 பெண் பிள்ளைகள் இருக்கணும். 3 பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு உங்களால் முடிந்த ஏதேனும் உதவிகளை செய்தால் நிச்சயம் முன்ஜென்ம பாவங்கள் நீங்கும். வேதத்தின் கூற்றுப்படி முப்பெரும் தேவியர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்வதி தேவி, சரஸ்வதி தேவி, லக்ஷ்மி தேவின்னு. 3 பெண் பிள்ளைகளை பெற்ற குடும்பத்திற்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது அல்லது 3 பெண் பிள்ளைகளை பெற்ற அந்த தாய் தந்தையரிடம் ஆசீர்வாதங்கள் வாங்கும் பொழுது நிச்சயமாக சிவபெருமானின் அருளால உங்களுக்கு முன்ஜென்ம பாவங்கள் அத்தனையும் விலகி போடும். செய்து பாருங்க. இந்த அற்புதமான சூட்சமத்தை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. 3 பெண் பிள்ளைகள் பெற்ற தாய் தந்தையரிடம் ஆசிகள் வாங்கலாம். அந்த குடும்பத்திற்கு ஏதேனும் உதவிகள், உங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். செய்து பயன்பெறுங்கள். அன்பு சொந்தங்களே, 10/6/2024 நமது அறக்கட்டளையின் சார்பாக ஒரு வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்கப் போகின்றோம். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவ கிரகங்களின் பரிபூர்ணமான அருளை பெற நவகிரக வழிபாட்டு உபாசனை பயிற்சி 27 நாட்கள் வாட்ஸ்அப் மூலமாக நடைபெற உள்ளது. இந்த வகுப்பில் சேரக்கூடிய அத்துணை பேருக்கும் நவகிரக தோஷங்கள் அத்துணையும் நீங்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.